செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே தனியார் உப்பு தயாரிக்கும் கம்பெனியில் திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடி சத்தம் கேட்டுள்ளது. இதனை அறிந்த கம்பெனியில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் வந்து பார்த்தபோது ஆளில்லா விமானம் ஒன்று வெடித்து சிதறியது தெரியவந்துள்ளது. டெல்லி கார் வெடிப்பு மற்றும் அதனைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர் விபத்து உள்ளிட்ட அசம்பாவிதங்கள் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் நிலையில் திடீரென ஆளில்லா விமானம் திருப்போரூர் அருகே விழுந்து வெடித்துள்ள சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக விமானத்திலிருந்து விமான ஓட்டி பாராசூட் மூலமாக தரையிறங்கியதாக பொதுமக்கள் பார்த்த நிலையில் விமானத்திலிருந்து தரையிறங்கியவர் யார் என கண்டறிய திருப்போரூர் காவல்துறையினர் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விமானத்திலிருந்து பாராசூட் மூலமாக உயிர் தப்பிய விமான ஓட்டியை காவல்துறையினர் பத்திரமாக மீட்டு விமானப்படையினரிடையே ஒப்படைத்துள்ளனர். விமான ஓட்டியான அவர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளதாகவும் பயிற்சியின் போது விமானத்தில் ஏற்பட்ட கோளாறால் என்ன செய்வது என்று தெரியாமல் கவனித்துவிட்டு பாராசூட் மூலமாக தரை இறங்கியதாகவும் கூறினார். காவல்துறையினர் விசாரித்ததில் விமானத்தை இயக்கியவர் குவாட் லீடர் சுபன், வயது முப்பத்தி ஆறு என்பது தெரியவந்துள்ளது. விபத்தில் சிக்கியவரை விமானப்படையினரை வருகை தந்து ஹெலிகாப்டர் மூலமாக மருத்துவ சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.